ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது Mr. suncity. Guys, மீன் பிடிக்கிற வீடியோ போட்டு நம்ம சேனலில் வீடியோ போட்டே பல வருஷம் ஆகுது. இதில் எங்கே மீன் பிடிக்கிற வீடியோ போடுறது? ஓகே, ஆஃப்டர் 2 இயர்ஸுக்கு அப்புறம் நம்ம அகைன் வந்து ஒரு fish trap video நீங்கள் பார்க்க போகிறீங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் fish trap Amazonலேருந்து 1700 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். அப்படி இந்த 1700 ரூபா இந்த fish trapல என்ன இருக்குது அப்படின்னா, இது வந்து ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக்கில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம fish trap video பண்ணியிருப்போம், அதுவும் Amazonலேருந்து வாங்கி பண்ணும்போது அதெல்லாம் நெட் டைப்பில் இருக்கக்கூடியது. பட் இந்த fish trap வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வந்து பிளாஸ்டிக் வந்து பில்ட் பண்ணியிருந்தாங்களா. ஸோ பார்க்குறது நல்லா இருந்துச்சு அண்ட் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு fish trap. அதனால் நம்ம இதை வாங்கியிருக்கோம். எப்போதும் போல இந்த fish trap நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் மீன் மாட்டுதா இல்லை முதல்ல மாட்டுதா திமிங்கலம் மாட்டுதாங்கிற அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் இதுக்கு முன்னாடி போட்ட அந்த fish trap வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் பாருங்கள். மீனை தவிர அதில் எல்லாமே மாட்டியிருக்கும். வீடியோக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, மறக்காம பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ கைஸ், இந்த fish trap உங்களுக்கு தேவைப்படாது, அதனால் இதை வாங்குறது உங்களை நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இது வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வாங்கியிருக்கோம். 1700 ரூபா கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் எனக்கு தெரியுது. இப்படி என்ன தான் இருக்குன்னு பார்த்துரும். லுக் this guys, நம்மளோட fish trap இப்போ ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அழகாக ஏதோ காய்கறி கூட மாதிரி தான் வந்து இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஓப்பனர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வழியாக உள்ளே போய்ட்டு நமக்கு வந்து மீன் வந்து மாட்டிக்கும் உள்ளே. எப்படின்னா இப்படி உள்ளே போயிட்டு வந்து வந்து மாதிரி ரிட்டன் வெளில வராது. ஸோ அந்த கான்செப்ட் தான். ஸோ இதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இருக்குது. ஸோ ஒன்றுமே இல்லை fish trapல, அவ்வளோதான் இருக்குது. ஸோ சிம்பிள், ஜஸ்ட்டு நம்ம ஒரு ரோப்பை மட்டும் இதை கட்டிட்டு தூக்கி அப்படியே டேரெக்டாக தண்ணியில் போட வேண்டியதான். வாங்க பார்ப்போம் என்ன மாட்டுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வாங்க கமான் காய்ஸ். மீனுக்கு லைட்டாக ஃபுட்டு வீட்டிலேருந்து சும்மா கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தோம், ரொம்பலாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. அப்படியே என்ன அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டு வந்துடும். குடியா இது அப்படியே ஓரமாக கயிறை கட்டி போட்டு fish trap வந்து நான் உள்ளே போகணும்னு நினச்சேன். பட் உள்ளே போகல, கொஞ்சம் பிளாஸ்டிக்ங்கிறதுனால கொஞ்சம் நல்லா மேலே மிதக்குது. ஓகே, நம்ம கையில் ஒன்றும் இல்லை. fish trap வச்சு தண்ணி இருக்கிற இடத்துல தூக்கி போட வேண்டியதான். மீன் மாட்டுறது மாட்டாமல் நம்ம கையில் இல்லை. ஸோ கொஞ்சம் லேட்டராக வந்து பார்க்கலாம் நம்ம.
A few moments later.
The next day.
2 days later.
Guys, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு மீன் மாட்டிருக்கு. ஓ சி, இது முடி போட்டோம் ஒரு மீன் மாட்டுச்சு. இப்போ வந்து ரெண்டு மீன் மாட்டிருக்கு. பட் அதே சேம் மீன் தான் இதுவும். ரொம்ப குட்டியான மீனாக இருக்கு. இவ்வளோ பெரிய ஏரியில் மீன் இல்லையா, இல்லை நம்ம ஃபிஷ் ட்ராப்பில் வந்து ஃபிஷ் மாட்டலையா அப்படின்றது எனக்கு தெரில. சோப்பா.
3 days later.
Oh my God, look at this guys. Finally மீன் மாட்டிக்கிச்சுங்க. ஃபைனலி மீன் மாட்டிக்கிச்சு. மீன் மாட்டிக்கிச்சு, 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 மீன் மாட்டிக்கிச்சு. ஓகே, இப்போ நம்மளுடைய இந்த ஃபிஷ் ட்ராப்பில் எவ்வளோ மீன் மாட்டிருக்கு அப்படின்றத இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. Look at this guys. ஏய், ஒரு நண்டு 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 நண்டு, ஐ நண்டு, ஐ ஐ நண்டு, இரு இங்கே ரிலீஸ். ஒரு நண்டு ஒன்று மாட்டிருக்கு இதில். பாருங்க, 1 2 3 4 5, ஒரு இது ஒன்று மாட்டியிருக்கு. இது பேர் என்னன்னு தெரியல, ராட்டா துள்ளி குதிக்குது பாருங்க. ஒரு ராட்டை ஒன்று. ஏய் நண்டு லோடு. கைஸ், நம்ம Amazonல வாங்கின இந்த fish trap வச்சு ஃபைனலி நம்ம வந்து மீன் பிடிச்சாச்சு. நிறைய மீன் பிடிக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கேன். இங்க பாருங்க, இதுல கிட்டத்தட்ட ஒரு 5 மீன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ட்ராப்ல வந்து மாட்டியிருக்கு. ஒரு குட்டி நண்டு வந்திருக்கு, அந்த நண்டு வந்து மாட்டியிருக்கு. அப்புறம் ஒரு குட்டி இறாலு, அப்புறம் 5 மீன். ஸோ மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்கில் வளர்க்குற மாதிரியே கலர்ஃபுல்லாக வந்துருக்குங்க பாருங்க. இந்த மீனை பாருங்களேன், எப்படி ரெட் கலரில் இருக்கு பாருங்க, தெரியுதா?
செம்மையாக வந்திருக்கு. ஸோ இந்த மீன் தான் இதோட குட்டி மீன் தான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் நமக்கு வந்து fish trapல வந்து மாட்டிருந்துச்சு. ரெண்டு நாளுமே நமக்கு வந்து அதே ரெட் கலர் மீன் இதோட சின்ன சைஸில் தான் மாட்டிருந்துச்சு. ஸோ நான் கிட்டத்தட்ட இந்த ஒரு 5 மீன் ஒரு நண்டு இது மாட்டுறதுக்கு 4 நாள் நான் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நாள் வந்து இந்த ட்ராப்புக்குள்ள வந்து சோறு வச்சு போட்டு பார்த்தேன், எந்த மீனும் மாட்டலை. ரெண்டாவது நாள் மைதா மாவு போட்டு அப்படியே 2 நாளாக விட்டுட்டா பார்க்கல. அப்புறம் மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா கேக் வீட்டில் இருந்த பழைய கேக் இருக்கு, அந்த கேக் வந்து உள்ளே வச்சு போட்ட பாருங்க, அதில் தான் இந்த மீன் வந்து மாட்டியிருக்கு. ஸோ அந்த ஏரியில மீன் இருக்கா இல்லையான்றது தரல. பட் நம்ம ஒரு 3-4 நாள் ட்ரை பண்ணதுல உங்களுக்கு மீன் தான் வந்து fish trap வந்து மாட்டியிருக்கு. ஸோ பரவாயில்ல, நல்லா ஒர்க் ஆகுது. நான் ஒரு 2 டேஸ் ட்ரை பண்ணிட்டு என்னடா மீனே மாட்டல போகுது, ஸோ ட்ராப் சரியில்லை அப்படின்னு நினச்சேன். அது ரீசன் அது கிடையாது, உள்ளே போகிற ஃபுட்டு ப்ளஸ் வந்து நம்ம போகிற ஏரியாவில் வந்து மீன் இருக்கணும், அவ்வளோதான். இது ரெண்டு இருந்துச்சுன்னா அழகாக வந்து இந்த fish trap வந்து வேலை செய்யுது. எப்படியோ மீன் பிடிச்சாச்சு, நான் மாட்டவே மாட்டாதுன்னு நினச்சேன், என்னாச்சும் மாட்டிருந்துச்சு, சந்தோஷம். ஸோ அவ்வளோதாங்க இந்த Amazon fish trap video. So அடுத்த ஒரு fish trap வீடியோவில் பார்க்கலாம். இல்லை வேறு என்ன மாதிரி fishing வீடியோ வேணும் உங்களுக்கு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன, நான் இதை போயிட்டு க்ளீன் பண்ணி அப்படியே சமைச்சு சாப்பிட்றேன்.
சி.